Coimbatore சரவணம்பட்டியில் உள்ள prozone அப்படிங்கிற ஷாப்பிங் மாலை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எல்லா பக்கமும் அலைஞ்சு திரிஞ்சிட்டு டயர்டாக போய் நிற்கும் போது குட்டி பையன் எனக்கு பசிக்குதுன்னு சொல்லிட்டான். சரிடா இருடா வெளியே போய் ஒரு தக்காளி சோறு வாங்கிட்டு வரேன் அப்படின்னு. தக்காளி சோறா? உன்னையெல்லாம் என்ன பண்ண, போய் burger வாங்கிட்டு வா அப்படின்னா. பர்கரா? இந்த ரெண்டு ரொட்டியை வந்து கவுத்து போட்டு கொடுப்பாங்களே, உள்ளே இலை இலையெல்லாம் எல்லாம் போட்டு கொடுப்பாங்களே, அதுவாடா அப்படின்னு. ஆமாம் அதுதான், போய் வாங்கிட்டு வா அப்படின்னா. இந்த ரெண்டு ரொட்டியை வந்து கவுத்தி போட்டு உள்ளே இலதலை வெங்காயம் அது இதுன்னு வச்சு கொடுக்குறதுக்கு கால் மணி நேரமாம்மா. 50 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. என்ன பண்ணால் வெயிட் பண்ணி வாங்கிட்டு வந்தேன். இந்த prozone மாலோட ஓனர்கிட்ட நான் ஒன்றே ஒன்று கேட்டுக்கிறேன். ஐயா, உள்ளே வந்து இந்த ஐயங்கார் பேக்கரி, ஐஸ்வர்யா பேக்கரி, இந்த மாதிரி பேக்கரியெல்லாம் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி வைங்க. ஏன்னா எங்களுக்கு வந்து அதுதான் கட்டுப்படி ஆகும். எங்கே திரும்பினாலும் 150 200 என்னையா நினச்சிட்டு இருக்கிறீங்க? அங்கே பாருங்கள். ஆனால் இவனுங்க ஒரு கலைநயத்தோடு சாப்பிடுவானுங்க. அங்கே பாருங்கள், ஜாமெல்லாம் போட்டு பிதுக்கி, நீ சாப்பிடுமா நீ சாப்பிடு. மேடம் இப்போ burger எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் சொல்லி காமிச்சிட்ருக்குறாங்க. எதனால் அவங்க வாய்ஸை கட் பண்ணிவிட்டு நான் போட்டிருக்கிறேன்னா, இதை நீங்கள் கேட்டு நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரே நல்ல எண்ணத்தில் தாங்க நான் அதை கட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இந்த ஒரு பர்கரோட விலை வந்து 150 ரூபாய்ங்க.
1000 ரூபாய் கொடுத்தா பொட்டிகள்லேயே கிடைக்கும்.
என்ன பண்ணுறது, குட்டி பசங்களுக்கு இந்த மாதிரி தான் பிடிக்குது. எப்பமாவது ஒரு டைம் வாங்கி கொடுக்கலாம், வேறு வழி இல்லை. இங்கே பாருங்கள், அவன் ஒரு தோசை சுடுறான் பாருங்கள். மாவு ஊற்றி கரண்டியை வச்சு தோசை சுடுற மாதிரி ஒரு கலை நயத்தோடு பண்ணுறான் பாருங்கள். நல்லா இருக்குடா. இதில் இவனுக்கு இது ஒரு குறை, ரோஸ் மில்க் வாங்கி கொடுக்கலன்னு சண்டைக்கு வேறு. ஐ ஐயய்யய்யா, ரோஸ் மில்க் வாங்கி கொடுக்கலன்னு சண்டை, மூஞ்சி தூக்கி வச்சுட்டு ஒரு மாதிரி சுற்றிட்டு இருக்கிறான். குழந்தைங்களோட ஷாப்பிங் மாலுக்கு போகிறவங்க வெளியிலேருந்தே ரெண்டு ரொட்டியை வாங்கிட்டு போயிருங்க. எவனாவது எதாவது கேட்டானா இங்கே பாருங்கள், பர்கரை ஆப்ரேஷன் பண்ணி போட்டிருக்கா பாருங்கள். ஏன்னா பாதி எனக்காமா. ஆனால் இங்கே இருந்த கூட்டத்திலேயே நாங்கள் மட்டும்தான் இவ்வளோ டீசெண்டாக சாப்பிட்டுட்டு இருந்தோம். அதுலேயும் இவர் வந்து சொல்லவே வேணாம், இவரெல்லாம் வேறு லெவல். இப்போ வாய் எப்படி திறக்குது பாருங்கள். வீட்டில் வச்சு பருப்பு சோறு கொடுத்தோம்னா வாயே திறக்காது. இந்த பர்கரை வந்து ரெடி பண்ணுறவங்க நம்ம ஆள் குட்டி பையனுக்கு மாத்திரம் கொடுக்கும்போது அது தனித்தனியாக கொடுத்தா அவனே வந்து எல்லாத்தையும் மொத்தமாக அசம்பிள் பண்ணி சாப்பிட்டுக்குவான். அங்கே பாருங்கள், அவங்க எல்லாம் ரெடி பண்ணி வச்சதெல்லாம் தனியாக ரொட்டியை மாத்திரம் எடுத்து உள்ளே இருக்கிறதெல்லாம் வெளியில் அள்ளி போட்டு அதை மாத்திரம் எடுத்து சாப்பிடுவான். எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை பண்ணுறாங்க அவங்க?